திதி துவங்கிய அக்காலம் முதல் ஏற்றமுற பிரபஞ்ச கணங்களெல்லாம் உள்நுழை வெளிச்சல் நிலைகளாக அனுக்கிரக நிலைகளை வரும் சீடர்கள் வரும் நிலை காக்க அந்நிலை அமர்ந்து உற்று நோக்கும் சீடர்கள் யாவருக்கும் ஈர் கொடிமர நிலைகளிலிருந்து அற்புதமாய் அருள்நிலை பறைசாற்றும் இக்காலை அருள் பிரபஞ்ச மகா காலைதனில் அவ்வை யாம் வந்தமர்ந்தோம் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நம. அவ்வையே போற்றி, அன்னையே போற்றி.
இறை உயர் தமிழ் என்னும் ஏற்றமிகு உரை நடைகளுக்குள் புதைந்திருக்கும் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் தமிழுக்குள் அவ்வை யாம் அமர்ந்துரைக்கும் நல்லாசி சிவமகா சபை ஆசானுக்கு நல் நித்திய பிரம்ம முகூர்த்த நாளிகை ஆசிதனை வழங்குகின்றோம் சித்தனே.
அவ்வையே போற்றி, அன்னையே போற்றி போற்றி, ஞான போதினியே போற்றி போற்றி.
உயர்நிலை பெருமகா இறைவூற்று பெருக்கெடுக்கும் அற்புத சிவதலமதில் சிவபூஜை காணும் அவன் நிலைகான் சீடர்கள் யாவருக்கும் அவ்வை நல்நிலை பெரும் நாள் துவக்க ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம். ஆற்றலாக இறைநூல் தாங்கும் சீடர்கள் சாறை சாரையாய் அருள் தலம் எத்தலம் ஆயினும் அத்தலம் இருந்து ஆற்றலாக நூல்தனை பறைசாற்றும் அற்புத சகடைக்கும் நல்ல ஆசிகள் அவ்வையாம் வழங்கி அகமகிழ்வோடு இம்மதி பெருநாளின் ஆசிகளை வழங்கி அருள் நிகழ்வாய் அமர்கின்றோம் சுப நிகழ்வாய் சித்தனே.
அன்னையே போற்றி போற்றி, ஞான போதினியே போற்றி போற்றி. ஆத்தி சூடியாய் வந்து சூடி சபைக்கு சூடி மகிழ்ந்தவளே போற்றி போற்றி. ஓம் அகத்தீசாய நம.